பிரதமர் Modi டெல்லியில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் இல்லத்தில் நடைபெறும் பொங்கல் விழாவில் கன்றுகளுக்கு உணவு வழங்கினார். பொங்கல் வைத்து ஆர்த்தி காண்பித்து வழிபாடு நடத்தினார். சமீபத்தில் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ரவி நடிப்பில் பராசக்தி படம் வெளியானது. இந்த படம் இந்தி திணிப்பிற்கு எதிரான படமாகும். இந்த படத்தின் வெளியீட்டிற்கு பின் திமுக இருப்பதாக விவாதங்கள் நடக்கின்றன. முக்கியமாக திமுகவின் மாபெரும் தலைவர்கள் அண்ணா, கருணாநிதி வாழ்க்கை பற்றிய காட்சிகளும் படத்தில் வருகின்றன. சிவகார்த்திகேயன் இதன் மூலம் திமுகவுடன் நெருக்கமாக்கிவிட்டதாக கூறப்படும் நிலையில்தான் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் இல்ல பொங்கல் விழாவில் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ரவி பங்கேற்றுள்ளனர். விஜய் நடித்த ஜனநாயகன் மற்றும் சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி ஆகிய இரு பெரும் எதிர்பார்ப்புக்குரிய பொங்கல் வெளியீடுகளும் மத்திய திரைப்பட தணிக்கை வாரியத்தால் எழுப்பப்பட்ட சில பிரச்சனைகளை எதிர்கொண்டன. ஜனநாயகன் படம் இன்னும் நிச்சயமற்ற நிலையில் இருக்கும் பராசக்தி அதன் தயாரிப்பாளர்கள் இருபதுக்கும் மேற்பட்ட மாற்றங்களை செய்ய ஒப்புக்கொண்ட பிறகு வெளியானது. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவி மோகன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ள இந்த நட்சத்திர பட்டாளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்களின் தொடக்க காலத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. படம் ஒரு பரபரப்பான அதிரடி சண்டை காட்சியுடன் தொடங்குகிறது. இது இரண்டு நிலையங்களுக்கு இடையே வேகமாக செல்லும் ஒரு ரயிலில் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாகனத்திற்குள் ரவி மோகன் யாரையோ அல்லது எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார். வெளியே இருண்ட தண்டவாளத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு உறுதியுடன் காத்திருக்கிறான். ஒரு சண்டையை தொடர்ந்து செழியன் தப்பிக்கிறான். திரு காயமடைகிறான். இவர்களுக்கு இடையேயான மோதல் இந்தி திணிப்பும் அதன் அரசியல் திராவிட சிந்தனை என்று பத்ம விரிகிறது. யார் இந்த செழியன்? அவரது புறநானூறு படை என்றால் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் அடுத்த நூத்தி அறுபத்தி ரெண்டு நிமிடங்களில் வெளிப்படும் கதைதான் பராசக்தி. சிறந்த விவரங்களையும் ஆழமான எழுத்தையும் கொண்ட படமாகவும் பராசக்தி உருவாக்கியுள்ளது. பராசக்தி உலகம் அறுபதுகளில் நடந்த இந்திய திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்களின் பின்னணியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் எதிர்காலத்தில் தமிழகம் மட்டுமின்றி பல மாநிலங்களின் வரலாற்றையும் மாற்றியமைத்தது. ஹிந்தி ஒரு அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவிக்கப்பட்டிருந்த காலம் அது. அப்படி நடந்திருந்தால் தென்னிந்தியாவில் வாழ்பவர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இது ஒரு வரலாற்று படம் போல தோன்றினாலும் இயக்குனர் சுதா கொங்கரா இத்தகைய முடிவால் பாதிக்கப்படும் போது மக்களின் வாழ்க்கைக்கு நடுவே தனது கேமராவை வைக்கிறார். படத்தில் ஒரு தருணத்தில் ஒரு வயதான பெண்மணி தனது பேரனுக்கு பணம் அனுப்ப அஞ்சலகம் செல்லும் போது முழு படிவமும் தனக்கு தெரியாத இந்தி மொழியில் இருப்பதை உணர்கிறார். எட்டாம் வகுப்பு வரை படித்த என்னை எழுத்தறிவில்லாதவளாக ஆக்கிவிட்டார்கள் என குறைப்படுகிறார் அந்த பெண். இந்த உணர்வுபூர்வமான முரண்பாட்டை தான் படம் சிறப்பாக பிடிக்க விரும்புகிறது. இந்த படத்தில் நடித்த காரணத்தால் சிவகார்த்திகேயன் திமுகவுடன் நெருக்கமாக்கி விட்டதாக கூறப்பட்ட நிலையில்தான் தற்போது மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் இல்ல பொங்கல் விழாவில் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ரவி பங்கேற்றுள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.